இன்றைக்கி நான் ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பக்கோடா எப்படி செய்யுதுன்னு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு வரும். குழந்தைங்க வந்து கீரை சாப்பிடலன்ற கவலை இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி பக்கோடாவில் மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம இந்த பக்கோடாக்கு என்னெல்லாம் வந்து இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். முதல்ல முருங்கைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு, நீங்கள் எத்தனை எவ்வளோ பக்கோடா பண்ண போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தான் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம கொஞ்சம் வெங்காயம், ஒரு பாதி வெங்காயம் வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு ஒரு கப் அளவுக்கு வந்து கடலை மாவு, ஒரு கப் அளவு கடலை மாவு, கால் கப் அளவு அரிசி மாவு, சோம்பு ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் தான் அது சீரகம், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவு உப்பு. நான் இப்போ கொஞ்சமாக சேர்க்குறேன், அதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ போட்ட இன்க்ரீடியன்ஸ் தான். இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா சூடாக பண்ண சுட வச்சா ஒரு ஒரு ஃபுல் பெரிய கரண்டி எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது நான் ஒரு தடவை வந்து வடை மாதிரி ட்ரை பண்ணேன். ஆனால் வடை மாதிரி நம்ம ட்ரை பண்ணும்போது எண்ணெயில் போட்டு போடும்போது நம்மளுக்கு வந்து கீரை டக்குன்னு சீக்கிரமாக வந்து கருக ஆரம்பிச்சிடும். அப்போ உள்ளே இருக்கிறது வேகாமல் போயிடுது. அதனால் வந்து இதை பக்கோடா மாதிரி சும்மா இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன லம்பாக எடுத்து நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பண்ணிங்கன்னா பக்கோடா நல்லா வரும். வடை மாதிரி செய்கிறதுனா நீங்கள் நல்லா மெல்லிசாக வந்து இதை தட்டணும். ரொம்ப மெல்லிசாக இப்படி தட்டி போட்டிங்கன்னா எல்லா இடமும் வேகும். வடை மாதிரினா இந்த மாதிரி நீங்கள் நல்லா மெல்லிசாக தட்டி போடலாம். இல்லை நம்ம திக்காக வேணும் அப்படின்னா திக்காக தான் போட முடியும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் மாதிரி எடுத்து நம்ம நார்மலாக பக்கோடா எப்படி செய்வோமோ அந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்தாங்கன்னா பக்கோடா வரும். நீங்கள் வடையும் செய்யலாம், இல்லை பக்கோடா மாதிரியும் செய்யலாம். ரெண்டுமே ஒரே மாதிரி டேஸ்ட் தான் வரும். இப்போ நம்ம எப்படி அடுப்பில் போட்டு எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் பக்கோடா மாதிரி தான் பண்ண போகிறேன். கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்து அவ்வளோதான், மிதமான சூடில் நம்ம பண்ணிடலாம்.